Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பொதுவாகவே மக்காச்சோளம்னாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மக்காச்சோளத்தில் பண்ணுற எந்த ரெசிபியும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானதும் கூட. இன்றைக்கி நம்ம மஞ்சள் மக்காச்சோள மாவு கூடவே நேந்திரம் பழம் சேர்த்து ஒரு சத்தான இனிப்பு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப்பு மஞ்சள் சோள மாவு சேர்த்துருவோம். நம்ம நார்மலாகவே வெள்ளை சோள மாவு தான் யூஸ் பண்ணுவோம். இது மஞ்சள் சோள மாவு, ரெடிமேட் மாவு தான் இது. கூடவே அரை கப்பு அரிசி மாவு சேர்த்தாச்சு, இதுவும் ரெடிமேட் தான். 2 பிஞ்ச் போல் குக்கிங் சோடா சேர்த்து 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ இதை நம்ம தனியாக வச்சுருவோம். இப்போ ஒரு சாஸ்பேனில் 3/4 கப்பு துருவின வெல்லம் சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அடுப்பில் வச்சு கரைய விட்டுருவோம். இது கரையிட்டோம். இந்த சைடு பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி நான் ஒரு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு நடுத்தரம்னு சொல்ல முடியாது, அது கொஞ்சம் பெரிய சைஸு. இதை வந்து பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப பழுத்தது வேண்டாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க அந்த மாவில் கரைச்சி எடுத்த வெள்ளை கரைசலை வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிறது நல்ல சுத்தமான வெல்லம், நல்ல நம்பிக்கையான வெல்லம்னாக்கா நீங்கள் கரைச்சி எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது எந்த அளவுக்கு வெல்லம் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கா எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். சூடாக தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு ரொம்ப தண்ணியாக இருக்காமல் இருந்தால் கூட சோள மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச அந்த நேந்திரம் பழம் சேர்த்தாச்சு. கூடவே 3/4 கப்பு துருவின தேங்காய் சேர்த்து 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துருவோம். இன்னும் தேங்காய் சேர்க்கறது உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னாக்கா இன்னும் கூட கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு போல் கூட தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். ஆனால் நேந்திரம் பழம் மட்டும் கண்டிப்பாக பழுத்தது எடுக்க வேண்டாம். ஏன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி இழஞ்சி போயிடும். கொஞ்சம் காய் வாட்டாகவே எடுத்துக்கோங்க. இது நம்ம சாப்பிடும்போது நடு நடுவே அந்த நேந்திரம் பழம் பீஸ் வந்து வாயில் மாட்டணும். அதுதான் இந்த உருண்டையோட ஸ்பெஷல். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கலந்து எடுத்துருவோம். இப்போ இதை உங்களுக்கு வேண்டிய சைஸ் உருண்டையாக, ரொம்ப டைட்டாக பிடிக்க வேண்டாம், நார்மலாக இந்த மாதிரி பிடிச்செடுத்து ஒரு தட்டில் ரெடியாக வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பக்கம் கடாயில் எண்ணெயும் காஞ்சிட்ருக்கு.
இப்போ இதில் ஒரு 5-6 பீஸ் சேர்த்துக்கலாம். இந்த சோள மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ், சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் அடுப்பை ஸ்லோவில் வச்சே இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா இன்னும் உள் வரைக்கும் நல்லா வெந்து வரணும். நம்ம எடுத்த உடனே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னாக்கா மேலே லேயர் வந்து கலர் ரொம்ப டார்க் ஆகிடும். அதனால் அடுப்பை ஸ்லோவில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. நம்ம நார்மலாக இனிப்பு உருண்டை பண்ணுறதுனாக்கா மைதா மாவு, அப்படி இல்லாட்டி கோதுமை மாவு, அப்படி இல்லாட்டி அரிசி மாவில் பண்ணுவோம். இது இந்த முறை வந்து நீங்கள் இந்த மஞ்சள் சோள மாவு வச்சு நீங்கள் உருண்டை பண்ணி பாருங்கள். நல்ல வாசனை, நல்ல டேஸ்ட்டு, நல்ல சத்தும் கூட. துளி கூட எண்ணெய் கிடையாது, நல்ல ட்ரையாக இருக்குது. இந்த டெக்ஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா டீ கடையில் விற்கிற அந்த கெஜடா மாதிரி இருக்குது. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நம்ம பொரித்து எடுத்தாச்சு. மீதி இருக்க உருண்டைகளையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 2-3 நாள் ஆனாலும் கெடாது, நல்ல ட்ரையாகவே இருக்குது. அதனால் ஒரு மாதிரி ஊசி போன அந்த ஸ்மெல் அப்படிலாம் வரும்லாம் பயப்பட வேண்டாம், நல்லாவே இருக்குது 3-4 நாளைக்கு. இதை பாருங்கள், நல்லா சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான மஞ்சள் மக்காசோள நேந்திரம் பழ இனிப்பு உருண்டை ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸை பசங்களுக்கு கட்டாயம் செய்து கொடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.